கை கால் வலி, வாய்வு தொல்லை, வயிறு பொறுமல், வயிறு உப்புசம், ஏப்பம், இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு துண்டு தேங்காய், இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபுல் வீடியோ வேணும்னா கீழே லிங்க்கில் இருக்குது, ப்ளே பட்டனில் செக் பண்ணி பாருங்கள். 100 கிராம் பூண்டு தோலை உரித்து எடுத்துக்கலாம். 25 சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா 1, சின்னதாக இருந்தால் 2. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டியில் 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரியவும் நாம் உரித்து வச்சுருக்கிற அந்த பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு, நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். இது உண்மையிலே பத்திய குழம்பு, நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. அவசியம் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லது. வாரம் ஒரு முறை இதை குழந்தைங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க. இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கல் உப்பு, நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகு எல்லாத்தையும் இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிட்டு பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இந்த டைமில் நாம் மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 100லேருந்து 150 மில்லிக்குள்ளே சேர்த்துங்க. ஃபுல் வீடியோ வந்து கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எங்கள் aachi இதை தான் அடிக்கடி செஞ்சு தருவாங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கையாக side dish வந்து அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டாலே அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.